உங்களுக்கு டிராக்டர் போட்டுருக்காங்க, தண்ணி மட்டும் மாறல என்ன எப்படி
போட்டு.
வண்டி பின்னால இருந்து பின்னால இருந்து.
பால்பாண்டி கம்பத்துப்பட்டி 11 சுப்ப சின்னையா ஓகே குமார் கம்பா உடம்பப்பட்டி. போடு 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 போடு. ஏய் வேன் போடு வேன் போடு. முதலாவதாக RS Premkumar Iyengar bakery K Duraisamy புறமா, பெருசு என்ற முனிசாமி கலைஞான புறமா, சித்தார்த்த பழனி மாங்குடி பிரகாசா. புதுக்கோட்டை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? கடுமையான போராட்டம். கே துரைசாமி புறமா, கலைஞான புறமா, ஒவ்வால் சத்தியா, பழனி சித்தார்த்தா, பழனி சித்தார்த்தா. 11 ஜோடி காளைகள் துண்ணி சிறந்து முதல் பரிசு பெறுவதற்கு சிங்கல் வெற்றி முருகனா பழனியா? எப்ப ஏய் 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 இது வரும் பேரு மேல இறங்கி போய் நாடு விடாம கடுமையான போராட்டத்துக்கு போறவங்க மாங்குடி PM Akshita Pavithra வவ்வால் தத்தி முதலாவதாக, வவ்வால் தத்தி முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட முதலாவதாக PM Akshita Pavithra வவ்வால் தத்தி முதலாவதாக. சாரதி பழனியப்பா பழனி அனுப்பா சாரதி பழனி சரி வவ்வால் தத்தியா
ரைட்டு, ஓட்டிக்க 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 ஓட்டிக்க
துரைசாமிபுரமா கலைஞானபுரமா? பகவான் சத்தியா கே துரைசாமிபுரமா கலைஞானபுரமா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு 11 கோடி காளைகளின் முதலாவதாக பி எம் அக்ஷிதா பவித்ரா பகவான் சக்தி முதலாவதாக, இரண்டாவதாக ஆர் சுரேஷ்குமார் ஐயனார் கோபுரி கலைஞானபுரம், மூன்றாவதாக முனியாண்டிக்கு நினைவாக பெருச்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம், நான்காவதாக முரளி சித்தார்த் மாமுடி பிரகாஷ், நான்காவதாக செல்வி மகா பில்டர்ஸ் வெட்டிய பந்தி, செல்வி மகா பில்டர்ஸ் வெட்டிய பந்தி,
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
செல்வி மகா பில்டர்ஸ் வெட்டிய பந்தி சீனிவாச ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் அசன் சுலங்கார். கடுமையான போராட்டம். செல்வகுமாரா பழனியா செங்கோட்டா முருகனா பழனி சித்தார்த்த ஓட்டாண்டியாருப்பா வீரகுமார் ஆப்பனூர் வீரகுமாரா. கடுமையான போராட்டம். 11 கோடி காலைகள் குஞ்சு சிறங்கி நீயா நானா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக முனியாண்டி பெருசு என்ற முனி சாமி கலைஞான வீடியோவா வீடியோ வந்து அவர்தான் மாடு பிடிச்சிடுறாங்க ராஜா. இரண்டாவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார், இரண்டாவதாக பகவான், இரண்டாவதாக அகிதா பவித்ரா கோபால் சக்தி இரண்டாவதாக, மூன்றாவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேர்கரி கே துரைசாமிபுரம், நான்காவதாக பழனி சித்தார் மாகுடி பிரகாஷ் நான்காவதாக, ஐந்தாவது தலைவலி குழுக்கங்குளம் அதானே,
ஆ விட்டுருவோம்.
ஐந்தாவதாக ஏடிஎம் ஏனாதி ஸ்ரீ பூங்குளத்தான் தண்ணீர்த்துறா மீன்கடை ஐந்தாவதாக
என்ன நல்லா நிழல் பண்ற பார்த்தியா சொகுசா? இந்த உள்ள வைக்காத, கட் பண்ணிடாத, அப்படியே சொல்லி மேலே மேலே தானே இருக்கு.
ஆ நல்லா ஓடு ஓடு டைம் ஓடு ஓடு.
ஓடுதா? டைம் ஓடுதா?
அசன் சமானால் செல்வி பகா பில்டர்ஸ்
96.
ஆ சரி.
வெட்டிய மதி
போமா இதுலயே அப்படியே
ஆ இதுலேயே போவோம்.
முன்னாடி மாடு வருது.
பின்னாடி மாடு வருதா?
எதுக்குமா கடை
எடுத்துருவோம் எடுத்துருவோம், பாவம்ல, எல்லா மாட்டையும் எடுத்துருவோம்.
யாருக்கும் வஞ்சம் இல்லாம போயிரும்.
ஆமாம் ஆமாம். யார்? அதான் ஜடையாண்டி மாடா?
நம்ம ஆளு காசு என்ன?
ஆ அதான் ஜடையாண்டி மாமா மாடா.
ஆமா ஆமா.
சரி, அவர் தான் வீடியோ எடுக்க கூப்பிட்டது, அதனால் எடுத்துருவோம் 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 எடுத்துருவோம்.
அவர் ரொம்ப நேரம் எடுத்துட்டு போகணுமியா?
நான் அது நம்மளுக்கு வேறு ஓட்டு.
அது நம்ம ஆளு ரெண்டு பேரும்.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க. ஆ ஆ.
என்ன எல்லாரும் இங்கே நிக்கிறாங்க? இரு இரு, பிரிக்காங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக
ஏய், பிரேக் பிடிச்சா ஓட்டாதயா, பிரேக் பிடிச்சா ஓட்டாத.
முதலாவதாக பங்கா தேவன், இரண்டாவதாக முனிசாமி கலைஞானபுரம் முனியாண்டி சின்னவாக ஓட்டி சாரதி செல்வகுமார் வெண்டிக்கோடி தலைவர் தனியார்.
அப்லோடு போட்டியா? ஏய் மகேஷ்ல அப்லோடு போட்டேல.
வேகத்தில் இந்த மட்டும் இழுத்துக்கங்க. மூன்றாவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயனார் பேக்கரி கே துரை சாமிபுரம் மூன்றாவதாக காக்கவாய், நான்காவதாக மாங்குடி பிரகாஷ் பழனி சித்தார்த்து நான்காவதாக, ஐந்தாவதாக அசன் பூங்காதால் செல்வி மகா பிள்ளை வெட்டியப்பட்டி சூரிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிக்கலாம். ஆறாவதாக தொட்டி.
ஆ
வேன் போடுப்பா, வேன் போடுப்பா, கருமசாமி போயிருப்பா, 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 போயிருப்பா. மகாதேவனா செல்வகுமாரா? வேன் போடு, வேன் போடு. வேணுந்தர் மகாதேவனா செல்வகுமாரா? ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டம்? வேன் போடு, வேன் போடு, வேன் போட்டோம். வேணுந்தர் முதலாவதாக ஜனனி தனிமித்ரா மீன்கடை ஏடிஎம் ஏனாதி முதலாவதாக. இரண்டாவதாக முனியாண்டி பெருசி என்ற முனிசாமி கலைஞானபுரம்
ஆ
மூன்றாவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயகரம் சுரேஷ்குமார்.
ஆ
வேற லெப்ட்ல போயிருப்பா, லெப்ட்ல உள்ள போயிருக்கு. பொறுமையா பொறுமையா லெப்ட்ல உள்ள போயிருங்க. அவன் இழுத்து போயிருப்பா, கருசாமி இழுத்து போட்டா.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
அந்த ஊர்ல முனிசாமி கலைஞானபுரம் இரண்டாவதாக மகாதேவனா செல்வகுமாரா?
ஆ இழுத்து போயிருப்பா கருசாமி, இழுத்து போயிருப்பா. கொஞ்சம் மெதுவா ஓட்டிக்க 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 ஓட்டிக்க. ஆ வண்டி தள்ளி நிப்பாட்டிக்க. Back side super. சே எடுக்க முடியலையே, விட்டுட்டேனே. வா போவோம். ஆ ரைட்டு.
பவரா இருக்குமையா. அப்படி இதுக்குள்ள அப்படியே எடுத்துங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படியே அப்படியே ஸ்லோவாக ஓட்டிக்கா, கவர் பண்ணிடுவோம். ஆ கொடுத்து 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 போட்டோம். ஐயோ என்ன யாரு அது பெருசா? சரி சரி, வருவாப்புல வருவாப்புல. காலு கைக்கு மூஞ்சி மாதிரிலாம் கழுவிட்டு பொறுமையாக வருவாப்புல. மணக்கரில் அப்படிதான் செல்ல தண்ணி ஊற்றிட்டாங்கப்பா. ரொம்ப தாங்க. ஓகே ஆச்சா. நடுமாடு விடும்போது மணி 7:35. வர வர ரொம்ப அநியாயம் பண்றாங்கப்பா. ஆ ஆ அண்ணா என்னைய மட்டும் விட்டுருண்ணே. லைஃப் திருநாவே.
முனிசாமி கலைஞானபுரம் முனியாண்டி முனிசாமி கலைஞானபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயனார் பேக்கரி கே துரைசாமிபுரம் மூன்றாவதாக. நான்காவதாக பழனி சித்தார் மாங்குடி பிரகாஷ் நான்காவதாக. ஐந்தாவதாக செல்வி மகா பில்டர் வெற்றியை கண்டு மகா பில்டர் வெற்றி பங்கு.
போக முடியாது, இந்த வாரம் தான் போக முடியும் போல.
கடுமையான செல்வகுமாரா மகா பாலேந்தர் மகாதேவனா ஐநூறு செல்வகுமாரா மரவேச பாண்டியா ஆப்பனர் வீரகுமாரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக ஸ்ரீ பூமரத்தான் ஏடிஎம் ஏழாவது கடிருத்ரா ஜனனி மீன்கடை முதலாவதாக.
ஏன்னா போவாங்களா? எதுக்கு நின்றுட்டே இருக்காங்க? நேருக்கு நேரம் போக வேண்டியதானே. சரண் மீரியா.
இரண்டாவதாக முனிசாமி கலைஞானபுரம் மூன்றாவதாக ஆர் சுரேஷ்குமார் ஐயனார் பேசுற கே துரைசாமி. நான்காவதாக பழனி சித்தார் மாங்குடி பிரகாஷ் நான்காவதாக. ஐந்தாவது செல்வி மகா பில்டர் வெட்டிய பந்தி நொச்சிகுளம் அசன் பூலாங்கால் நான்காவதாக. 4 பரிசுக்கு 4 ஜோடி காளைகள். மரவ கருத்துக்களை பாண்டியா வேன் போட்டோம். ஆப்போனர் வீரகுமாரா, அரிநாரன் செல்வகுமாரா, எங்க முருகனா, மாநிலத்தர் மகா தேவனா. கடுமையான போராட்டம். மரவ கருத்துக்களை பாண்டியா கடுமையான போராட்டம். வீடியோவா வீடியோவா எச்சரிக்கை. மாடு பிரிச்சு வருவாங்கப்பா, எச்சரிக்கை. முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கோடி எடுத்து முதல் பரிசை தனக்கேன தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் ஸ்ரீ பூமரத்தான் ஏடிஎம் ஏனாது தனிருத்திர ஜனனி மீன் கடை மகா தேவனா R S Sureshkumar Ayyanar bakery K துரைசாமிரமா பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரமா பழனி சித்தார்த் மாங்குடியா.
ஆ ஏழு சொல்லு.
கடுமையான போராட்டம். வீரகுமாரா ஆப்பனர் வீரகுமாரா மரவ கருத்துக்குளம் பாண்டியா செல்வண்டா முருகனா அரிநார செல்வகுமாரா மோனந்தர் மகாதேவனா. 5 ஜோடி காளைகள், 4 பரிசு, 5 ஜோடி காளைகள்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்ட ஓட்ட.
ரிசல்ட்டுக்கு கடுமையான போராட்டமா இருக்கும். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிற ஸ்ரீ பூமரத்தான் ஏடிஎம் ஏழாவது ஜனனி மீன்கடை தனி ருத்ரா முதலாவதாக. இரண்டாவது பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம். யாரு வேற போயிருக்கியா? கூட்டமா இருக்க என்னன்னு பாக்குறது இல்ல, கண்ணை மூடிட்டு பாஞ்சு வந்து. முதல் பரிசு பெறுவதற்கு வாடகை மகாதேவனா, அரிநாபுரம் செல்வ குமாரா, செங்கவண்டா முருகனா, ஆப்பனூர் வீரகுமாரா, மரவக்கரத்துக்குளம் பாண்டியா. 5 ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசை பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம். முதல் பரிசை தட்டி செல்வதற்கு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற ஸ்ரீ பூங்கரத்தான் ஏடிஎம் ஏனாதி தனிருத்ரா ஜனனி மீன் கடை முதலாவதாக. இரண்டாவதாக பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் முனியாண்டி நினைவாக பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம். மூன்றாவதாக ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி புறமா மாங்குடி பிரகாஷ்.
பரளி சித்தார்த்தா. 4 ஜோடிகள். ஐந்தாவதாக செல்வி மகா பில்டர்ஸ் வெட்டிய பந்தி ஸ்ரீ பாண்டிய ஊராட்சி மன்றத்தில் நோக்கிக்கலாம்.
லைட்டா ஓட்டிக்க.
அசன் போலாங்கால் 5 ஜோடி காளைகள். பரவகருத்தகுளம் பாண்டியா, செங்கோட்டா முருகனா, அரிநாரன் செல்வகுமாரா, வாழுதல் மாசானமா, பின்ன ஆப்பனூர் வீரகுமாரா.
ஏ
கடுமையான போராட்டம். பரளி சித்தார்த் மாங்குடி பிரகாசா,
மாதளம் எங்கேயா இருக்காரு?
R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புறமா, முனியாண்டி பெப்சி என்ற முனிசாமி கலைஞான புறமா, திரு பூங்கரதான் ஏடிஎம் ஏனாதி கனிருத்ரா மீன் கடையா, ஜனனி மீன் கடையா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற ஸ்ரீ பூங்கரதான் ஏடிஎம் ஏனாதி ஜனனி மீன்களை தனிருத்ரா முதலாவதாக. அதை வெகு சிறப்பாக ஓட்டிட சாரி பாவேந்தர் மகாதேவன். இரண்டாவது முனியாண்டி பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம், அதை ஓட்டி வருகின்ற சாரதி அரிநாதன் செல்வகுமார். மூன்றாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புறமா, மாங்குடி பிரகாஷ் பள்ளி சித்தார்த்தா. புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? முதலில் கொடியெடுத்து முதல் பரிசு தனக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் ஸ்ரீ பூங்கல்தான் ஏடிஎம் ஏனாதி தனிந்திரா ஜனனி மீன்கடை முதலாவதாக.
லைட்டா ஓட்டிக்க, லைட்டா ஓட்டிக்க, ஓட்டிக்க.
இரண்டாவது பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் இரண்டாவதாக. வீடியோ வண்டி வாங்க, வீடியோ வண்டி வாங்க, எல்லாரும் சொல்றாங்கப்பா, நானும் சொல்றேன். ஓட்டாளி உங்களை கை காட்டுற மாதிரி வைக்கணுமா? நல்ல மிஷினா வாங்கணும்ப்பா.
மெதுவா மெதுவா மெதுவா.
முதலில் மிளகாயை போட்டு வாங்கு.
நம்மளையும் எடுங்க.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்காக தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் ஸ்ரீ பூங்கரத்தான் ஏடிஎம் ஏனாதி தனிருத்ரா ஜனனி மீன்கடை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாடுசல் மகாதேவன்.
ஆ ஆ
இரண்டாவது முனியாண்டி சின்னதாக பெருசு என்ற முனிசாமி கலை ஞானபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி அரிநாபுரம் செல்வகுமார்.
சொல்லு. சிக்னல் கூட நான் திரும்பி பார்க்குறேன்.
மூன்றாவது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy ஓட்டி வருகின்ற சாரதி செங்கோண்டா முருகன். நான்காவதாக பள்ளி சித்தார் மாங்குடி பிரகாஷ் நான்காவதாக.
அப்புறமா 100 ரூபா காசு அப்பா கொடுத்துடணும்.
ஐந்தாவதாக செல்வி மகாபுடர் வெட்டிய பந்தி செல்வி பாண்டிய ஊராட்சி மன்றத்தில் நெற்றுகிறோம் அசன் போலாங்கால் ஐந்தாவதாக. 5 பரிசுக்கு 4 பரிசுக்கு 5 கோடி காலையில் ரிசல்ட் போகுது. வீடியோ வரட்டும், வீடியோ வரட்டும், மாடு பிரிப்பாங்க. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்காக வைத்துக் கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் ஸ்ரீ பூங்கல்தான் ஏடிஎம் ஏனாதி தனிருத்ரா ஜனனி மீன்கடை முதலாவதாக, இரண்டாவதாக பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் முனியாண்டி சின்னவாக, மூன்றாவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி, நான்காவதாக பள்ளி சித்தார்த்த மாங்குடி பிரகாஷ், ஐந்தாவதாக செல்வி மகா பல்டர் வெட்டியை பற்றி அதன் சூழாங்க சீனிப்பாண்டிய ஊராட்சி மன்றத்தில் நொச்சிக்கலாம்.
ஓட்டிக்க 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 ஐயா.
5 ஜோடி கலைகள் பரிசு 4. செங்கோட்டா முதலா 5000 செல்வகுமாரா அடைக்காம ஓட்டிக்க போய். செங்கோட்டா முதலா 5000 செல்வகுமாரா, பானுங்கர் மகா தேவனா, ஆப்பனர் வீரகுமாரா, மரவேக்கத்த பாண்டியா. பரிசு 4 வர்ற வண்டி 5.
வருவா
பரிசு 4 வர்ற வண்டி 5. பானுங்கர் மகா தேவனா, அருணாவர செல்வகுமாரா, செங்கோட்டா முருகனா, ஆப்பனூர் வீரகுமாரா, பானுங்கல் மரவகர்த்த பாண்டியா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக அசன் போலாங்கால் செல்வி மகாபுட்டன்ஸ் வெட்டிய பந்தியா. முதலில் கோடி எடுத்து முதல் பரிசை தனக்கே என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட திரு பூங்கலத்தாடி ஏடிஎம் ஏனாதி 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 முதலாவதாக, இரண்டாவதாக முனியாண்டி பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் கலைஞானபுரம் இரண்டாவதாக, மூன்றாவதாக R S Sureshkumar Iyengar bakery Iyengar bakery மூன்றாவதாக, நான்காவதாக செல்வி மகாபுட்டர் வெட்டிய பந்தி அதன் போலாங்கால் சீனிப்பாண்டிய ஊராட்சி மன்றத்தில் நொச்சிக்கலாம்.
எல்லாம் நம்மளை தான் குறிக்கிறாங்க.
நான்காவதாக, ஐந்தாவதாக மகா, ஐந்தாவதாக பிரகாஷ் மாங்குடி. வீடியோ வண்டி வரட்டும், வீடியோ வண்டி வரட்டும். புதுக்கோட்டை மாவட்டம் பள்ளி சித்தார்த்த ஐந்தாவதாக. கடுமையான போராட்டம். பாண்டியா, முருகனா, செல்வகுமாரா, மகாதேவனா. வேன் போட்டோம், வேன் போட்டோம், வேன் போட்டோம். வீடியோ வண்டி வரட்டும். போட்டோம் போட்டோம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் ஸ்ரீ பூங்கோட்டான் ஏடிஎம் ஏனாதி ஏனாதி தனிருத்ரா ஜனனி மீன்கடை முதலாவதாக ஓட்டி இரண்டு சாரி பாடுங்கள் மகாதேவன். இரண்டாவதாக முனிசாமி கலைஞர் ஓட்டி இரண்டு சாரதி செல்வகுமார் அருமையாகுரம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க
மூன்றாவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கேத்திருக்க ஓட்டி இரண்டு சாரதி செங்கோட்டா முருகன். நான்காவதாக செல்வி மகாபுட்டர் வெட்டிய பந்து சீனிப்பாண்டி ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிக்குள்ளா வாசன் போலாங்கால். போட்டு வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டோம். முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக ஜனனி தருணித்ரா மீன்கடை ஏடிஎம் ஏனாதி போட்டு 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 போட்டோம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
ஏடிஎம் ஏனாதி ஏனாதி முதலாவதாக, ஏடிஎம் ஏனாதி முதலாவதாக ஓட்டி இரண்டு காலி மாடுவதில் மகாதேவன் மகாதேவன். ஏடிஎம் ஏனாதி முதலாவதாக முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தனக்கேன்னு தக்க வைத்துக் கொண்டிருக்க மாட்டின் ஒரு மேல ஏடிஎம் ஏனாதி தனிருத்ரா ஜனனி மீன்கடை முதலாவதாக முதலாவதாக.
அம்மா சரியான உடுப்பியா. ஓட்டிக்க ஓட்டிக்க
இரண்டாவதாக பொறுப்பு என்ற முனிசாமி கலைஞானபுரம் கலைஞானபுரம்.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
முனிசாமி கலைஞானபுரம், கலைஞானபுரம். மூன்றாவதாக
ஏய், ஓரமா ஓரமா நிப்பாட்டிறியா?
நான்காவதாக கருசாமி மாடு அவசரப்படு எப்படியோ போ.